Love you ma'am, love you, love you. Blue bra கரெக்டா சசி? எவன்டா அவன்? என்னடா ப்ளூ ப்ரா கரெக்டா? போடா. பார்த்தா கம்முன்னு வச்சுக்க மாட்டான், வந்து போட்டு தொலைவான். மூஞ்ச பாரு, இவனுக்கு மட்டும் தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு பொண்ணு இருக்கு பாத்தியா வசந்தகுமார், போயிரு. யாரு சொன்னா சசி? சாலா தான் அப்படி சொல்லிப்புட்டா விக்கி அண்ணியா. எதுக்கு இந்த சிரிப்புன்னு எனக்கு தெரியவில்லையே. ஷோர். அவங்க பசங்க இருக்காங்க, அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு போயிட்டு போடல. ஆமா கரெக்ட். அக்கா என்ன உங்க மாப்பிள்ளையா நினைச்சுக்கோங்க. எனக்கு மாப்பிள்ளலாம் வேணாடா எப்பா. உனக்குத்தான் உசுறு, உனக்குத்தான் உன்னையும் என்னையும் நம்ம சாலா அவளே தான். இப்ப ஒருத்தன் சொன்னானே அது கம்முனு போங்கத்தான். ஹாய் ஹாய் பா, can you show your okay ஓகேப்பா. நீங்க சூப்பரா காமெடி பண்றீங்க. சுதாகர் thank. அத்தகாரு நீங்க மேஸ்திரி ஒர்க்கு வாங்க, ஒரு டான்ஸ் வீடியோ பண்ணுவோம். சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? அடா நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு மயில தான் பிடிக்கும். பண்ணுங்க. வசந்தகுமார் போயிட்டு வா. நான் தான் நல்ல விதமா கூட என் ஃபேமிலி இழுக்க கூடாதுன்னு சொன்னேன். அக்கா சசி மனசை கஷ்டப்படுத்தாத. கஷ்டப்படுத்தாதீங்க. நல்லாவே இருக்கு ஆண்டி உன் வீடு எல்லாம் பார்க்குறேன், வீடு சூப்பரா இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க. Okay okay. Sasi நானும் லைவ் வந்தாலே வந்திருந்து பார்க்குறேன். ஆரம்பத்திலிருந்து சீனி பாண்டி சின்ன வீடு வேணும் போல இருக்கு. ஐயோ என்ன ஏன் கத்தா? நானும் லைவ் பார்க்குறேன், ஆரம்பத்திலிருந்து சீனி பாண்டிக்கு சின்ன வீடு வேணும். ஆமா ஆமா. சூப்பர் சகோதரி. அக்கா சாப்பிட்டீங்களா? Hi good afternoon. Good afternoon செல்ல குட்டிகளா. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ஏன் திடீர்னு நம்மளோட வியூவர்ஸ் எல்லாம் கம்மியாயிடுச்சு செல்ல குட்டிகளா? ஓ எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டீங்களா? அம்மா எங்க குடும்பம் ரொம்ப பெருசு, கோவில் திருவிழா வந்தா சொல்றேம்மா, கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும், செம்ம ஜாலியா இருக்கும். ஓகே. ஏய் திருவிழா ட்ரம்ஸ் எல்லாம் அடிப்பாங்களா? டன்டனக்கா டன்டனக்கா அந்த மாதிரிலாம் ஆடலாம். சசி சிரிக்காத பயமா இருக்கே போங்க ட்ரீம். உங்க பெயர் என்ன? சம்பிருத்தி சசி. அக்கா உங்க பெயர் என்ன? என்னோட பெயர் சம்பிருத்தி சசி. செல்லங்களா லைக் பண்ணுங்க செல்ல குட்டிகளா, தங்க பிள்ளைகளா, யாருக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ அவங்களாம் லைக் பண்ணுங்க. அத்தகாரு நீங்க இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். Okay okay. Sasi நீ மசூதிக்கு போவியா? இல்ல அத்தான். போவேன். எங்க போவேன்னா திருப்பூர்ல வந்து நம்மளுக்கு அவங்க பேரு கூட முகமது அப்புறம் அந்த அக்காவோட பேர் பார்த்தீங்கன்னா, பானு. அவங்க பானுன்னு வரும். அவங்க நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல ஒரு புள்ள மாதிரி நானு. எப்ப ரம்ஜான், பக்ரீத் வந்தாலுமே பிரியாணி, மீனு, முட்டை எல்லாமே எனக்கு கொண்டு வந்து குடுப்பாங்க. எடுத்து அது வீட்லருந்து அன்னைக்கு அவங்க கடை அவங்களது கடை வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா என் பொண்ணு வேலைக்கு வந்திருக்கும். நான் கொண்டு போய் குடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட சண்டை போட்டு வருவாங்க. அவங்க கூடலாம் நான் ரொம்ப அட்டாச்சா பழகியிருக்கேன் தான். கண்டிப்பா ஒரு நாள் நான் திருப்பூர் போனேன் அப்படின்னா, அவங்க கூட வீடியோ போட்டிருக்கேன். அவங்க கூட நான் போயிருக்கேன். அப்புறம் சிறகெல்லாம் அடிச்சு அங்க கயிறெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா? காலுக்கு. அப்புறம் தண்ணி மந்திரிச்சு குடுப்பாங்க. ஏதாச்சும் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அந்த மாரி இருந்தா தண்ணி மந்திரிச்சு குடுப்பாங்க. அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் தான். போயிருக்கேன். How much money for shopping? My அக்கா எப்போ வந்தீங்க லைவுக்கு? 1 மணிக்கு வந்தேன் செல்லக்குட்டி. இப்ப லைவ் முடிய போகுது. போயிருக்கேன் தான். அவரோட அந்த அப்பா பேரு அகமது. அவங்க பையன் பேரு இம்ரஹான் ஆட்டுங்குது. அவங்க பொண்ணு பேரு பானு, பரிஜா பானு. பரிஜா பானு. சசியா மசூதியில போய் மந்திரிச்சு விடணும். ஆமா, ஆமா. ஓகே. ஹாய். ஓகே சசி. அதுக்கப்புறம் இப்ப திருவாரூர் போனோம்ல தான், அங்க தாஜ்மஹால் இருந்துச்சுல்ல. அது தாஜ்மஹால் கிடையாது. அது தொழுவு பண்றதுக்காக தாஜ்மஹால் சேம்ல கட்டியிருக்காங்க. அவ்வளோதான். தாஜ்மஹால்லாம் கிடையாது. சரி சாப்பிட்டா சாய்ப்பா. நான் அம்மா சம்பாதிக்க என்ன கஷ்டப்படுறாங்க அம்மா. என்ன பண்றது? How much take money for ஏய் போடா! உன்கிட்ட கேட்டனாடா? வணக்கம். ம். அக்கா சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஹாய் சிஸ்டர், குக்கிங் விலாக் போடுங்க சொன்னேன், போடல. இப்பயே போடுறேனா? கண்டிப்பா போடுறேன்பா. சரியா? சலக்கு சலக்கு சேல எனக்கு.